December பனிரெண்டு புனித குவாதலூப் அன்னை திருவிழா. இன்று தாய் திருச்சபை புனித குவாதலூப் அன்னை திருவிழாவினை பெருமகிழ்வோடு கொண்டாடுகின்றது. வடக்கு அமெரிக்காவிலுள்ள மெக்சிகோ பகுதியில் அமைந்துள்ள டெப்பியக் மலைப்பகுதியில் கிபி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு எளிய மனிதரான யுவான் டியேகோவிற்கு காட்சி அளித்தார் புனித மரியன்னை. அன்னையின் காட்சியினைக் கண்ட யுவான் டியேகோ ஒன்றும் புரியாமல் நிற்க, அன்னை டியேகோவிடம், நான்தான் கன்னி மரியா, நமக்கு உயிரைத் தந்தவரும் வானத்தையும் பூமியையும் படைத்தவருமான ஒரே கடவுளின் தாய் என்று தன்னை வெளிப்படுத்தினார். டெப்பியக் மலைப்பகுதியில் யுவான் டியேகோவிற்கு காட்சி அளித்த புனித மரியன்னை அவரிடம் தான் காட்சி அளித்த இடத்தில் ஆலயம் கட்டி எழுப்புவதற்கு ஆயரிடம் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டு தன்னிடம் ஜெபிக்கின்ற மக்களின் வேதனைகளையும் துன்பங்களையும் நீக்குவேன் என்று வாக்களித்தார். அன்னையின் காட்சியினைக் கண்ட யுவான் டியேகோ மெக்சிகோ மறைமாவட்ட ஆயர் சுமேரஹாவிடம் தெரிவிக்க, இதனை நம்ப மறுத்த ஆயர் மரியன்னையிடமிருந்து ஏதேனும் அடையாளச் சான்று பெற்று வந்தால் நம்புவதாக கூறினார். கிபி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் நாள் ஆயர் இல்லத்திற்குச் சென்ற யுவான் டியேகோ ஆயர் முன்பு மரியன்னை அளித்த மலர்களை கொடுப்பதற்கு தன் மேலாடையினை அவிழ்க்க, அவர் ஆடையில் புனித மரியன்னை ஆயருக்கும் அங்கிருந்த அனைவருக்கும் காட்சி அளித்தார். அன்னையின் காட்சியினைக் கண்ட ஆயர் முழந்தாளிட்டு அன்னையினை போற்றி புகழ மரியன்னை காட்சி அளித்த டெப்பியக் மலைப்பகுதியில் ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டு புனித குவாதலூப் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. புனித மரியன்னை யுவான் டியேகோ பயன்படுத்திய மேலாடையில் காட்சியளித்த தினமான டிசம்பர் பனிரெண்டாம் நாளினை திரு அவை புனித குவாதலூப் அன்னை திருநாளாக அறிவித்தது. புனித குவாதலூப் அன்னையின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் புனித குவாதலூப் அன்னை நம்மையும் நம் குடும்பத்தினரையும் ஆசீர்வதித்து நம் தேவைகளுக்காக பரிந்து பேசும்படி ஜெபிப்போம்.